வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய வக்கரதுண்டாங்க தன்னோ தந்தி புருஷாய. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளூம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பச்சராக கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய நமக. முருகா. இன்னைக்கு நான் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, மகர லக்னத்துக்கு குரு பிரகஸ்பதி என்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படின்றத நான் பார்க்க போறோம். ஓகேங்களா? அது பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி குரு பிரகஸ்பதியை பற்றி நம்ம சொல்ல போறோம். குரு பிரகஸ்பதி வந்து பார்த்தோம்னா நவகிரகத்துல பூரண சுபகிரகமாக இருக்கிறாரு. ஆனா இவர் வந்து பார்த்தோம்னா சில லக்னங்களுக்கு பாதகாதிபதியாக வருவார், கெடுபலன்கள் செய்ய வல்லவராக இருக்கிறாரு. யோகாதிபதியாக இருந்தால் யோகங்களை சிறப்பாக அவர் நல்ல ஸ்தான பலம் பெற்று நல்ல அமைப்போடு இருந்தால் நல்ல பலன்கள் மிகுதியாக செய்வார். இவரே வந்து யோகாதிபதியாக இருந்தும் கூட இவர் கெட்ட ஸ்தானத்தில் கெட்ட இடத்துல போய் அமைஞ்சாருன்னா கெடுபலன்கள் மிகுதியாக நடக்கும். ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா, ஜாதகத்தில் இருக்கிற 9 கிரகங்களுமே நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில் பலாபலன்களை கொடுக்கொள்ளுது. நாம் என்ன கர்மாவை, சஞ்சீத கர்மாவை பிராப்த கர்மாவில் நாம் பிறந்திருக்கிறோமோ அப்படிங்கிறத பொறுத்து தான் நவகிரகங்கள் வந்து நம்மளுக்கு வந்து பலாபலன்களை கொடுக்க வல்லவை. ஓகேங்களா? அதனால எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான், எல்லா கிரகங்களும் கெட்ட கிரகங்கள் தான். அதை மைண்டில் நம்ம வச்சுக்கணும். ஓகேங்களா? அவருடைய ஏரி நட்சத்திரம், பார்த்த கிரகத்தினோட கிரக அமைப்பு, அப்புறம் அவர் போய் நின்ற வீட்டின் அதிபதி என்ன பொசிஷனில் இருக்கிறாங்கிறத பொறுத்தெல்லாம் பலன்கள் மாறுபடும். இப்போ நம்ம சொல்றது வந்து ஒரு பொதுவான பலாபலன்கள் தான். ஓகேங்களா? குரு பிரகஸ்பதியோட நல்ல கெடுபலன்கள் குறைஞ்சு நன்மைகள் நடக்கணும் அப்படின்ட்டா நாம் வந்து குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடுகளை நல்லா தாராளமாக வச்சுக்கலாம், தவறு கிடையாது. பிரகஸ்பதி வழிபாட்டையும் வச்சுக்கலாம், தட்சிணாமூர்த்தி வழிபாட்டையும் வச்சுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, பழைய இவருடைய அதிதேவதை இந்திரன், இந்திரனோட அதிதேவதை பிரம்மா. ஓகேங்களா? அப்புறம் வந்து பிரம்மா, சிவன், விஷ்ணு இந்த 3 சக்திகளும் சேர்ந்த ஒரு ரூபந்தான் சர்வேஸ்வரன். சர்வேஸ்வரனோட ரூபங்கள் 64. அந்த 64ல தட்சிணாமூர்த்தி, நடராஜர், காலபைரவர் இதெல்லாம் வந்து குரு வழிபாட்டுக்கு ஏற்றதே. ஓகேங்களா? அதனால சிவன் வந்து அதிதேவதை தான், விஷ்ணு அதிதேவதை தான். ஓகேங்களா? அவரோட அம்சமான தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிகச்சிறந்த வழிபாடு. ஓகேங்களா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதனால தட்சிணாமூர்த்தி வழிபாடை நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், தவறு கிடையாது, நன்மைகள் அதிகமாக நடக்கும். அதுபோக சிவனோட வழிபாட்டையும் வச்சுட்டிங்கனாலும் ஒரு நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? இப்போ என்னுடைய வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை அமுத்திக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மகர லக்னத்துக்கு பார்த்தோம்னா 12 3 கூடியவராக குரு வர்றார். அங்கே வந்து நீச்ச மகரார். அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. குரு வந்து மகர லக்னத்தில் இருந்தாருன்னா கஷ்டங்கள் அதிகமாகும். அங்கே லக்னாதிபதி சனி இருந்தாலோ செவ்வாய் இருந்தாலோ யோகங்கள் ஏற்படும். 4 கூடிய செவ்வாய் சம்மந்தப்பட்டாலோ, 4 11 கூடிய செவ்வாய் அங்கே சம்மந்தப்பட்டாலோ, அல்லது வந்து சனி அங்கே சம்மந்தப்பட்டாலோ லக்னாதிபதி பெற்று நீச்சபங்க ராஜயோகங்கிற அமைப்பில் நன்மைகள் அதிகமாக நடக்கும். செவ்வாய் வந்து இங்கே மகரத்திலிருந்து உச்சமாகிறார், அதனால அவர் வந்து சம்மந்தப்பட்டால் நன்மைகள் நடக்கும். இவர் தனிச்சிருந்தாலும் அந்த அளவுக்கு நன்மைகள் கிடையாது மகர லக்னத்துக்கு. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது வந்து ரெண்டாம் இடம் தனஸ்தானம். ஓகேங்களா? அங்கே நிற்கும் போது ஓரளவுக்கு நன்மையே, ஓரளவுக்கு நன்மையே, நன்மையும் இல்லை தீமையும் இல்லை, ஒரு ஆவரேஜான பலாபலன்கள் நடக்கும். அடுத்தது வந்து மூன்றாம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானம். அந்த ஸ்தானாதிபதி அந்த ஸ்தானத்தில் இருக்கும்போது நன்மைகள் அதிகமாக நடக்கும். இளைய சகோதர வழியில் நன்மைகள் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் வெற்றி ஏற்படும். நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டித் தேர்வுகளெல்லாம் போனீங்கன்னா வெற்றி அடையும் மகர லக்னத்துக்கு. மகர லக்னத்துக்கு நாலாம் இடத்துல குரு நிற்கும் போது ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தோம்னா அது விரையாதிபதியாக வர்றார். விரையாதிபதியை வந்து நாலாம் இடத்துல நிற்கிறார். 3 குடைவனும் அவர் 3 குடைவன் 12 குடைவன் வந்து நான்காம் இடத்துல இருக்கும்போது பார்த்தோம்னா ஒரு ஆவரேஜான பலாபலன்கள் நடக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள். ஓகேங்களா? மிக உயர்ந்த உன்னதமான பலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை, ஓரளவுக்கு மீடியமான பலாபலன்கள் தான் நடக்கும். அடுத்து அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஓகேங்களா? 12 3 குடைவன் அஞ்சாம் இடத்துல நிற்கும் போது இங்கேயும் புத்திர வழியில் ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்படும். ஓரளவுக்கு ஆவரேஜ் மகர லக்னத்துக்குள்ள ஒரு அளவுக்கு எந்த ஸ்தானத்தில் போயினாலும் ஓரளவுக்கு ஆவரேஜான பலாபலன்கள் தான் நடக்கும். ரொம்ப ஹையஸ்டான பலன்களை குரு பகவான் தருவார் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா அவர் வந்து 12 3 குடைவராக இருக்கிறார். அதனால எல்லா கட்டத்திலும் நிற்கும் போது ஒரு ஆவரேஜான பலாபலன்கள் தான் நடக்கும். அதில் வந்து அவருடைய யோகஸ்தானம் பெற்று நின்றாருன்னா ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். அது என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல அவர் வந்து 3 12 3 குடைவன் அங்கே போய் நின்னார்னா ஓரளவுக்கு மிகுதியான நற்பலன்கள் நடக்கும். ஏன்னா கெட்டவன் கெட்ட ஸ்தானம் ஏறி நின்றால் கிட்டிலும் ராஜயோகங்கிற அமைப்பில் ஒரு 12 கூடிய மறைவு ஸ்தானாதிபதி 3 கூடிய மறைவு ஸ்தானாதிபதி அவர் வந்து ஆறாம் இடத்துல போய் மறைகிறது அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? இதுதான் ஜோதிட விதியே. ஓகேங்களா? அவர் வாங்கின நட்சத்திரம், சாரம், அவர் நின்ற அதிபதி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தனி கான்செப்ட். ஃபர்ஸ்ட் ஜென்ரலாக ஜாதகத்தை பார்த்தோன்னே 6 குடைவன், அதாவது ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் நின்னா யோகம். இது சிம்பிள் லாஜிக். அடுத்தது கேந்திராதிபதி கேந்திரம் திரிகோணத்தில் நின்னா நன்மைகள் நடக்கும். பலம் வந்து ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று இருந்ததுன்னா அந்த கிரகம் வந்து கேந்திர திரிகோணங்கள் ஆட்சி பலம் உச்ச பலம் பலன் அள்ளி கொடுக்கும். அவ்வளோதான். ஓகேங்களா? இதுதான் ஜோதிட சூட்சுமம், வேற எதுவும் கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இவர் வந்து மறைஞ்சிட்டாருன்னா, குரு வந்து மறைஞ்சிருந்தாருன்னா நன்மைகள் அதிகமாகும். அதே மாதிரி 12 3 குடைவன் 12 3 குடைவன் ஏழாம் இடத்துல இருக்கும்போது ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். ஏன்னா அங்கே உச்சமடைகிறாரு. ஓகேங்களா? உச்சமடைகிறாரு. அங்கே சந்திரன் சேர்ந்து நின்னார்னா சூப்பராக இருக்கும். குருச்சந்திர யோகம் பெற்று பலன்கள் அது அருமையாக நடக்கும். ஓகே, அவர் அங்கே தனியாக நின்னாலும் கூட ஒரு 50 to 75% நல்லது நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்து எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானத்தில் நிற்கும் போது நன்மையே. ஓகேங்களா? அவர் கெட்டு போறாருல்ல, ஒரு மறைவு ஸ்தானத்தை இன்னொரு இடத்துல போய் நின்று மறையிறது வந்து நன்மை தான். அதனால எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் வந்து குரு பிரகஸ்பதி நிற்கிறது ஓரளவுக்கு நன்மையே, ஒன்றும் தீமை கிடையாது. ஓகேங்களா? அடுத்தது ஒன்பதாம் இடம் பாக்கிஸ்தானத்தில் குரு நிற்கும் போது லக்னத்தை பார்க்குறாரு, ஆயுள் தீர்க்காயுள் ஏற்படும், நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? குரு வந்து 9ஆம் இடம் நல்ல இடம் தான், நல்ல ஸ்தானம் தான். அவர் நிற்கிறதுக்கு நல்ல ஸ்தானம். ஆனால் அவர் வந்து அந்த இடத்துல நின்று லக்னத்தை பார்த்து குருவோட பார்வை நல்ல பார்வை, சுப பார்வை. அவரோட பார்வை அங்கே விழும்போது, உங்கள் லக்னத்து மேலே விழும்போது நீங்கள் சுபத்துவம் அடைவீங்க. அது நல்ல ஒரு நன்மைகள் ஏற்படும். அவர் வந்து உங்கள் ஜாதகத்துக்கு கெட்டவராக இருந்தாலும் கூட அவர் வந்து அவருடைய பார்வைக்கு விசேஷத்தன்மை உண்டு. ஓகேங்களா? அதை மைண்டில் வச்சுக்கணும். அவர் வந்து உங்கள் லக்னத்தை எந்த இடத்துல நின்று பார்த்தாலும் நன்மையே அப்படிங்கிற அமைப்பு ஏற்படும். ஓகேங்களா? அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாகிஸ்தானத்தில் நிற்கும் போது நன்மைகள் அதிகமாக நடக்கும். அடுத்து 10ஆம் இடத்துல நிற்கும் போது தொழில் மூலமாக விரயங்கள் ஏற்படும், பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். ஓகேங்களா? அடிக்கடி உத்தியோக மாற்றங்களை கொடுக்கும். ஓகேங்களா? ஒரு நிரந்தர உத்தியோகத்தை அமையிறது கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? அந்த அவர் வாங்கிய நட்சத்திராதிபதி என்ன பொசிஷனில் இருக்காரு, சுக்கிரன் என்ன கண்டிஷனில் இருக்காருங்கிறத பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஓகேங்களா? அடுத்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் விருச்சிகத்தில் வந்து நிற்கும் போது நன்மையே. ஓகேங்களா? லாபஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் பணபரஸ்தானமான லாபஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் நின்றாலும் நன்மையேங்கிற அடிப்படையில் அந்த இடத்துல மகர லக்னத்துக்கு வந்து 11ஆம் இடத்துல குரு நிற்பது ஒரு அற்புதமான பலாபலன்கள் தான். அடுத்து 12 குடையன் 12ஆம் இடத்துலேயே நிற்பதும் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தான். நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு அதிக சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படும். சுபகாரியங்கள் சுபத்துவம் நடத்துறதுல ஒரு அருமையான இடம் குரு அங்கே மகர லக்னத்துக்கு நிற்கிறது நன்மையே. ஓகேங்களா? இப்போ 12 ஸ்தானங்கள்லையும் குரு நின்ற பலாபலங்கள் என்ன மகர லக்னத்துக்கு அப்படிங்கிறது ஒரு ஜென்ரலாக நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமைக்கிங்க. ஓகேங்களா? என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படின்ட்டு என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.